திருப்பள்ளியெழுச்சி. திருச்சிற்றம்பலம். விண்ணகத்தேவரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே உன் தொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழ செய்தானே வண் திருப்பெருந்துறையாய் வழியடியோ. கண்ணகத்தே நின்று களி தருத்தேனே கடலமுதே கரும்பே விரும்புமடியார் என்னகத்தாய் உலகு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. நாம் இப்பொழுது திருப்பள்ளி எழுச்சியின் ஒன்பதாவது பாடலான விண்ணகத் தேவரும் நண்ணவும் மாட்டா என்பதன் பொருளை காண இருக்கிறோம். மாணிக்கவாசகர் கூறுகிறார், திருப்பெருந்துறையில் உறையும் இறைவனே, விண்ணகத் தேவரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே, நீ வானுலகில் உள்ள தேவர்களாலும் நெருங்க முடியாத மேலான மெய்ப்பொருள் என்று கூறுகிறார். நண்ணுதல் என்றால் நெருங்குதல், அணுகுதல் என்று பொருள். உனதொழுப்படியோங்கள், உனக்குச் செய்யும் தொண்டையே பெரிதாக நினைக்கின்ற அடியார்களாகிய நாங்கள் எங்களை மண்ணகத்தே வந்து வாழச் செய்தோனே, இந்த மண்ணுலகில் வந்து வாழ வழிவகை செய்தவனே, வன் திருப்பெருந்துறையாய், அழகிய வளம் மிகுந்த திருப்பெருந்துறையோனே, வழி அடியோம், நாங்கள் வழி வழியாக உனக்கு தொண்டு செய்யும் அடியார்கள். கண்ணகத்தே நின்று களி தரு தேனே, காணும் பொருளெல்லாம் நின் திருவுருவம் காட்டி என் அகத்துள்ளேயும் நின்று களிப்பை தரும் தேனே, கடலமுதே கரும்பே, பாற்கடலில் தோன்றிய அமுதமே கரும்பே, விரும்படியார் எண்ணகத்தாய், உலகுக்குயிரானாய். அன்பு செய்கின்ற அடியவரது எண்ணத்தில் நிறைந்திருப்பவனே, உலகம் அனைத்துக்கும் உயிரானவனே, எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று முடிக்கும் இப்பாடலில் மணிவாசகர் இறைத்தொண்டை விடாது செய்து அப்பரமனின் திருவடி நிழலை அடைய இம்மண்ணுலகினும் பொருத்தமான வேறு இடம் எதுவும் இல்லை என்பதை உணர்த்துகிறார்.
ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.